மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். நாளை நாமாகத்தான் இருப்போம் என்று தற்போது சீக்கியர்கள் மிகப்பெரிய அளவில் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அவர்களும் வக்பு திருத்த சட்ட மசோதாவை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கிறார்கள். ஏனென்றால் இன்று இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக நாளை சீக்கியர்களும் அந்த பெயரில் அல்லது அந்த பட்டியலில் இடம்பெறலாம் என்று தற்போதிலிருந்தே சீக்கியர்கள் மிகப்பெரிய அளவில் வருத்தமாக இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முஸ்லிம்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடு முழுவதும் பல்வேறு பிரச்சனைகள், கலவரங்கள் என்று எழுந்து கொண்டிருக்கின்றன. அது அதோடு மட்டுமல்லாமல் இது சீக்கியரிடையே மிகப்பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்களை பீதி அடைய செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபது குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ, என்ஆர்சி போன்றவைகளை கொண்டு வந்து ஏற்கனவே நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை பயம் காட்டிக் கொண்டிருக்கிறது இந்த பாசிச அரசாங்கம். குறிப்பாக முஸ்லிம்களை குறிவைத்துதான் இவர்கள் அனைத்து விஷயங்களையும் அனைத்து மசோதாக்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய அளவில் எடுத்துக்காட்டுதான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா. இதனை தற்போது சீக்கிய அறிவாளர்கள் அல்லது சீக்கியர்களினுடைய தலைவர்கள் மிகப்பெரிய அளவில் பயானகரமாக இருக்கிறது என்றும், நாளை இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டிய நிலைமையில் நாங்கள் தள்ளப்படுவோம் என்றும் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். ஒரு மதத்தை பலவீனப்படுத்தி மற்றொரு மதத்தை அதிகாரம் செய்யும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபடுவது ஆபத்தானது என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சீக்கிய பெரும்பான்மை மாநிலமான பஞ்சாபை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் சிரோமணி அகாலி தளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹர்சிம்ரத் கமூர் பாதல் மற்றும் காங்கிரசினுடைய தலைவர் அமரீந்தர் சிங் ராஜா வாரி ஆகியோர் வக்ஃபு மசோதாவை மிகப்பெரிய அளவில் எதிர்த்திருக்கிறார்கள். நாளை மோடி அரசாங்கம் சீக்கிய மத விவகாரங்களை பாதிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து குருத்வாரா சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வரக்கூடும் என்றும் கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். சீக்கியர் சீக்கியர்களுக்கு தனி அடையாளம் கோரி பிரிவு இருபத்தைந்து பி பிரச்சனையையும் எஸ்ஏடி எம்பி எழுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் சீக்கியர்கள், நாங்கள் இந்துக்கள் அல்ல என்று அவர்கள் நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கிறார்கள். சீக்கிய மதத்தினுடைய மிக உயர்ந்த அதிகார மையமான அகல் தக்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சீக்கிய அறிவுஜீவிகள் மற்றும் மத தலைவர்களை தவிர சீக்கியர்களின் உச்ச அமைப்பான சிரோமணி குருத்வாரா பர்பந்தக் குழு, அதாவது எஸ்ஜிபிசி அப்படிங்கிற குழு மற்றும் பஞ்சாபினுடைய ஷாஹி இமாம் மற்றும் பல்வேறு சீக்கிய மற்றும் முஸ்லிம் அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். வக்ஃபு திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவினுடைய ஒப்புதலை தொடர்ந்து ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாரப்பூர்வமாக சட்டமாக மாறியது.
ஒரு இஸ்லாமியர் வகுப்பு மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கும் ஜனாதிபதி தன்னுடைய ஒப்புதலை வழங்கியிருக்கிறார் என்பதுதான் தெளிவாக இருக்கிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் சிஏஏ போராட்டம் வேகம் எடுத்த பொழுது சிறுபான்மையினரான சீக்கியர்களும் முஸ்லிம்களும் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டத்தை தெரிவித்திருந்தார்கள். தங்களுடைய வசம் இருந்த எதிர்ப்புகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். பின்னர் மோடி அரசாங்கம் மூன்று வேளாண் சட்டங்களை அறிமுகப்படுத்தியது. பஞ்சாபை சேர்ந்த சீக்கியர்கள், இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் உட்பட மக்கள் அனைவரும் கூட்டு போராட்டத்தை நடத்தினார்கள். மலர்கோட்லாவைச் சேர்ந்த முஸ்லிம்கள் விவசாயிகளுக்கு இனிப்பு அரிசி மற்றும் பால் விற்கும் சிறப்பு லங்கர் கடையை அமைத்திருந்தனர். இது செய்திகளில் மிகப்பெரிய அளவில் இடம் பிடித்திருந்தது. ஏப்ரல் நான்காம் தேதி ஜாமியத் உலியா இ ஹிந்தினுடைய ஒரு குழு அகல்தப் சாஹிபினுடைய நிர்வாக ஜாதேதரான கியானி குல்தீப் சிங் கர்ஜை சந்தித்து சீக்கிய முஸ்லிம் சமூகங்கள் தொடர்பான பிரச்சனைகளை மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக சீக்கியர்களுக்கு இந்த பிரச்சனை மேற்கொண்டு ஏற்படலாம். இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தாங்கள் இருந்து விடுவோமோ என்கின்ற பயமும் அவர்களுக்கு இருந்து வருகிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சீக்கியர்களுக்கும் இஸ்லாமியருடைய நிலை வருமா? அவர்களுடைய சீக்கிய மத சட்டத்தை மிகப்பெரிய அளவில் மாற்றி எழுதுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இஸ்லாமியர்களுக்கு பட்ட அதே அடி மேற்கொண்ட நாட்களில் சீக்கியர்களுக்கும் நடக்கவிருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய பயமாக இருக்கிறது என்று சீக்கியர்கள் கூறி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.